எங்களை நேசிக்கிறதான அன்புள்ளங்களை வந்து நாங்கள் உண்மைக்குமே நேசிக்கிறோம். பற்றிக்குள்ளதுக்கான தாபு தாங்க அக்கா, உங்களோட வீடியோ பார்த்தேன்னா அக்கா, மற்றது இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். ஜெர்மனில் இருக்க தேவியம் அப்படியே சொல்லும்போது சாப்பிட்ட ஃபீலாகவே இருக்கு. சார் உங்களோட பனங்கிழங்காரி பார்த்து நாங்கள் நாங்கள் பாப்பா எங்களுக்கு இவ்வளோ ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் மாதிரி இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு பனங்கிழங்கு கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். அது புட்டு பானைக்காக நாங்கள் அவிக்க போகிறோம். அதனால இந்த ஷேப்லேயே எல்லாத்தையுமே இப்போ குத்தி குத்தியாக எடுக்கணும். இப்போ வந்து நல்லா அவிஞ்சிட்டு இது பண்ண ம் ஒரு உருண்டையிலே மறுபடியும் இப்போ தெரியாது கொஞ்சம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைய நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் trending ஹோமில் தான் நிற்கிறோம். ஸோ இப்போ வந்து காலை நேரம். இந்த காலை நேரத்துலேயும் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு காணொளி தான் இன்றைய தினம் அமைய போகுது. இன்றைய காணொளி வந்து சொல்லப்போனால் அது பழமையை விரும்புகிறவர்கள் வந்து இயற்கையான உணவுகளை விரும்புகிறவர்களுக்கு சூப்பராக இது வந்து விருப்பமுள்ள ஒரு காணொலியாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு, அதுக்கு முன்னாடி இப்போ காலை நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு இங்கே காலையிலேயே வந்து ஏழரை நேரம். அப்போ இந்த நல்ல நாளில் வந்து நீங்கள் எங்களை நேசிக்கிறதான அன்புள்ளங்களை வந்து நாங்கள் உண்மைக்குமே நேசிக்கிறோம். நேசிக்கிற மட்டும் இல்லை, எங்களை தூசிக்கிற அன்புள்ளங்களை வந்து நாங்கள் நேசிக்கிறோம் என்று தான் சொல்லுவோம். அப்போ இந்த காலை நேரத்தில் இந்த காணொலியை எடுக்கும்போது இப்போ நாங்கள் வந்து காலையில் எங்களுக்கு ஒரு கோல் வந்தால் குட் மார்னிங், காலை வணக்கம், அப்படி சுகமாக இருக்கிறீங்க, இந்த நாள் நல்ல நாள் அமையட்டும் என்று சொல்லித்தான் நாங்கள் வந்து ஒருத்தரோட ஃபோன் கதைப்போம். அதே மாதிரி வந்து காலையில் வந்து இந்த காணொலியை வந்து எடுத்துக்கொண்டிருக்க போது இன்றைய தினம் உங்களோட சப்ஸ்கிரைபருக்கும் வந்து காலை வணக்கத்தை சொல்லிக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நான் சொல்றது போல், அதாவது இன்றைய தினம் வந்து மாசி மாதம் ஆறாம் தேதி இந்த நாளில் வந்து யாரெல்லாம் பிறந்த நாட்களை அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு, ஏன்னு சொன்னால் ஒரு வேளை எங்கள் இந்த காணொலியை காலை நேரம் பார்க்கிறவர்கள் எங்களை விரும்பினவர்கள் பார்த்தாக்கா, ஆ சார் ஓக்கா இன்றைக்கு என்னுடைய பிறந்த நாளாக இருக்குது, நீங்கள் எனக்கு வாழ்த்து சொன்ன மாதிரியே இருக்குது, நான் வாழ்த்துன மாதிரியே இருக்குது. எப்போவுமே நாங்கள் வந்து எப்போவுமே பாசிட்டிவான வேர்ட்ஸ்களை தான் எப்போவுமே எங்களோட வாழ்க்கையில நடைமுறையாக காய்ச்சி கொண்டு வர வேணும். அது எங்களுக்கு நல்லது, எங்களை சூழ உள்ளவர்களுக்குமே நல்லது.
ஆகவே அப்படிதான் அதுக்கு உண்மைக்குமே எங்களோட மெட்டிகுலருக்கான தாபு தாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து டெய்லி மெசேஜ் பண்ணுவாங்க, அக்கா உங்களோட வீடியோ பார்த்தேன்னா அக்கா, மற்றது இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும், நீங்கள் விரும்புறதெல்லாம் கிடைக்கட்டும்னு சொல்லி அந்த தங்கா ஒரு வாழ்த்துக்களை சொல்லித்தான் அதுக்கப்புறமா ஒரு விஷயத்துக்கு வரும். அது வந்து நல்ல கைவிட்ஸ் உண்மைக்குமே. அப்போ அப்படியா இருக்கும்போது நாங்களுமே எப்போவுமே நல்ல வசனங்களை நல்ல பழக்க வழக்கங்களை வந்து தவறாமல் கற்றுக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிக்கொண்டு ஓகே இப்போ இன்றைய தினம் காணொலிக்க போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நம்முடைய பணம் பாத்தி பிடுங்கின்னு உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, சரியான ஒரு மூன்று மாத காலகட்டத்தில் எங்களுக்கு அந்த பாத்தியை அறுவடை செய்யும்போது நல்ல ஒரு விளைச்சலை தந்திருக்குன்னு சொன்னால் பதினோராம் மாதம் வந்து ஒரு நடுப்பகுதி தான் நாங்கள் அதை போட்டிருக்கோம். நாங்கள்னு சொல்கிறோம்னா உண்மைக்குமே அதை முழுக்க முழுக்க பிரயாசம் வந்து அங்கே அண்ணாவியார் தான் செய்கிறோம். அவர் அவருடைய அந்த கை பிரயாசம் சரியென்னப்ப போட்டதுக்காமே உண்மையாக நல்ல ஒரு விளைச்சல் தானே. இப்போ நாங்கள் வந்து அந்த பாத்தியில் முழுமையாமல் ஒரு காவாசி பகுதி, காவாசி என்று சொல்ல இயலாது, குறையத்தான் நாங்கள் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம்ஸ்னால் உறவுகளுக்கெல்லாம் கொடுப்போம்னு சொல்லிட்டு பனங்கிழங்கு பாத்தி அண்டு கிழங்க பார்த்து தானே நிறைய அன்புள்ளங்களை வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட நாங்கள் இந்த ஜெர்மனில் இருக்க தேவியம் அப்படியே சொல்லும்போது சாப்பிட்ட ஃபீலாகவே இருக்குது. அப்புறம் வந்து என்னென்னு சொன்னால் சார் உங்களோட பனங்கிழங்காண்டி பார்த்து நாங்கள் நாங்கள் பார்க்க எங்களுக்கு இவ்வளோ ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் மாதிரி இருக்குது. மற்றது வந்து என்ன செய்கிறது, நாங்களும் சரியாக மிஸ் பண்ணுறோம். இந்த காலகட்டத்தில் வந்திருந்தால் நான் நல்லா சாப்பிட்றேன். அவங்களுக்கு வந்து பனங்கிழங்கு பிரி அவ்வளோ விருப்பமான. அப்போ நான் நம்ம நீங்கள் இந்த இலங்கையில் இங்கே இருந்திருந்தாலும் கண்டிப்பாக அனுப்பி வச்சிருப்போம். இது வந்து தெரியாது, பனங்கிழங்கையும் பார்த்து கிளிச்சரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் பனங்கிழங்கையும் வந்து பாத்தியால் எடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு நாட்களில் தான் உண்மையாக அது கூட ஒரு உங்களுக்கு வாய்க்கிதமாக அதுன்ற டேஸ்ட்டோட கூட சாப்பிடலாம்னு சொல்லலாம். இல்லை அப்படி கொஞ்சம் நாட்கள் கழிஞ்சால் அது டேஸ்டே இருக்காது. அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறது, தை மாசி பங்குனி மட்டும் பனங்கிழங்கு சீசன் தான். அதுக்கப்புறமா வந்து பனங்கிழங்கு பாத்தி உடையவர்கள் அதை புழுக்கொடியலாவோ ஒடியலாவோ போட்டு வந்து கேட்க ஒடியல் கூட அதுக்கு அப்புறம் சாப்பிட்றாங்க. கிழங்கு அவிச்சு அவிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னால் குறிப்பாக வந்து மாசி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நாங்களும் வந்து சரியான விதத்தில் நாங்கள் பெனம்பாத்தியை போட்டிருக்கோம். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடலெல்லாம் வந்து நான் வீட்டை நிற்கிறான ரெண்டமா சொல்லிட்டா அவங்க வியாழக்கிழமை போகிறவனுக்கு அதுக்கு முதல் நாற்று சேருவோம். எனக்கு பாத்தியில பிடுங்கி நல்ல ஃப்ரெஷ்ஷான பெரிய பெரிய கிழங்கா தாங்கணும். நம்ம உங்களுக்கு இல்லாத பாத்தியை அறுவடை செய்யும் போது புலம்பெயர் மக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்னா என்னுடைய விருப்பம். அது ஒரு ஆளுக்காக நடந்திருக்குன்னு சொல்லி எனக்கு சந்தோஷம் தான். பனங்கிழங்கு எல்லா இடத்துலையும் பண்ணி நான் சாப்பிட மாட்டேன். இப்போ எந்தெந்த பனம் பாத்தியில் விளைஞ்ச கிழங்குன்னு சொல்லி ஒரு சில சௌரங்கள்டையும் கொடுத்துருந்தோம். எல்லாருமே அவிச்சு சாப்பிட்டு நல்ல மாப்பிடியான கிழங்கா நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு வந்து அதில் இன்னும் கூட ஒரு விருப்பம் வந்துட்டுது. இப்போ நானும் என்ன செய்யப்பேன்னு சொன்னால், எல்லாருக்குமே வந்து பனங்கிழங்கு அவியல்னாலே பொதுவாக பிடிக்கும். அதை விட என்னென்னு சொன்னால் இன்னும் ஒன்று இருக்குது, பனங்கிழங்கு துவையல். பனங்கிழங்கு துவையெல்லாம் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னு சொன்னால் அதோட ஃப்ளவர் இன்னும் கொஞ்சம் சேர்ப்பம் இல்லாத வந்து செத்தல் மிளகாய் அப்படிலாம் போட்டு சேர்க்க அது ஒரு வித்தியாசமான இன்னும் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அப்போ நான் உடனே யோசிச்சேன்னு சொன்னால் நல்ல ஃப்ரெஷ்ஷான கிழங்கும் இருக்குது. அப்போ இன்றைக்கு காலை சாப்பாடாகவே எங்களுக்கு என்ன செய்யப்படும்னு சொன்னால் நல்ல ஒரு நேச்சுரலி ஃபுட் தான். அதாவது வந்து பனங்கிழங்கு துவையலை தான் செய்யப்படும். இப்போ வந்து எங்களோட பாத்தியால் அப்படிங்கிறதான சோரங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு ஒரு சில கிழங்குகள்லாம் வச்சிருக்கோம். நல்ல நல்ல பெரிய பெரிய கிழங்கு கொடுத்தனால இப்போ எங்களோட தேவைக்கு என்று சொல்லிட்டு கொஞ்சம் வச்சிருக்கிறோம். இப்போ அதில் நிறைய கிழங்கு இருக்குது. அதுலேயும் வந்து பனங்கிழங்கை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, நான் ஃபஸ்ட்டு பாத்தியால் அப்படிங்கிட்டு அந்த அண்டையும் இரவு வச்சு சாப்பிட்டாங்க. உண்மைக்குமே சொல்கிறேன், அனுபவத்தில் வந்து கேஸ் அடுப்பில் அவிச்சதை நாங்கள் சாப்பிட்றத விட விறகு அடுப்பில் நல்லா அவிச்சு போட்டு சாப்பிட்டு பாருங்க, அதோட டேஸ்ட் இன்னும் ஒரு வித்தியாசமே இருக்குது. என்னென்னு சொன்னால் பனங்கிழங்கு வந்து சரியான பதத்தில் அவியும். அந்த உள்ளுக்குள்ளே இருக்குன்னு தானே பீலின்னு சொல்லி அதெல்லாம் வந்து நல்லா வேகி இருந்தால் தான் நல்ல ஒரு மாப்பிடிப்பான டேஸ்ட்டுக்கே வரும். இன்றைக்கு நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் விறகு அடுப்புலேயே பனங்கிழங்கு அவிச்சு அதில் நல்ல ஒரு துவையல் பண்ணி நல்ல ஒரு புடி பிடிக்க போகிறோம் இன்றைக்கு நான் சொல்லலாம். ஸோ வாங்க பார்ப்போம். நாங்கள் வந்து இந்த தேவைக்காண்டு வச்சதான பனங்கிழங்கு பெரிய பெரிய நல்ல குண்டு குண்டு கிழங்கு எல்லாம் கொடுத்துட்டு ஸோ அப்போ இருக்கிறது வந்து நாங்கள் முதல்ல அவிச்சு சாப்பிட்டு இப்போ துவையல் செய்து சாப்பிட்றோம். ரொம்ப வச்சிருக்கிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிழங்குக்கு மேலே இருக்கும். அதுக்காக இன்றைக்கி இவ்வளோ அவிச்சு துவையல் பண்ண போகிறதில்ல. எங்களுக்கு தேவையான கிழங்கு ஒரு பதினஞ்சு கிழங்கு கிட்ட தான் இப்போ நான் எடுத்து அவிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்படி இருக்கான கிழங்குக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. வடிவாக வந்து தோல் எல்லாம் முறித்து அப்புறமா வந்து இந்த மேலே இருக்குல்ல இந்த மோல் இதை வந்து அறவே இவ்வளோ பானை கட் பண்ணுவேன்னு சொன்னால் இதில் வந்து சரியான ஒரு கசப்பு தன்மை இருக்குது. அப்போ இதெல்லாம் அறவே கட் பண்ணி போட்டு தான் அந்த அது மட்டுமே நம்ம பனங்கிழங்க பார்த்தோன்னே தெரியுது எதற்காக இந்த முதியவர்கள் எல்லாம் வந்து இதை விரும்பி வடிவாக சாப்பிடணும், அப்படி என்ன இதில் ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆராய்ந்தோம்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து ஒடியல் புட்டி எல்லாம் விரும்பி விரும்பி எதுக்காக சாப்பிட்றாங்க. மற்ற வந்து பழமையான ஆட்களுக்கு ஏன் வந்து உடம்புல நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்காங்கன்னு சொன்னால் பனங்கிழங்குல வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காங்க. இதில் வந்து நார்ச்சத்து உள்ள நாடி மலச்சிக்கலை தடுக்கலாம். மாதிரி இதில் நிறைய கால்சியம் இருக்கு நாடி எலும்பை வலுப்படுத்துமா. இதில் நிறைய ஊட்டச்சத்து இருக்க நாடி வந்து உடலை நல்ல ஒரு ஆரோக்கியமாக வலிமையாக வைத்திருக்காங்க. பார்த்தீங்களா? அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் சில பெரியவர்கள் உடலோட இருக்கிறீங்கன்னு சொன்னால் காரணம் அவங்க வந்து நல்ல ஒடியல் போட்டு சாப்பிடுவாங்க. பனங்கிழங்க விரும்பி சாப்பிட்றாங்க வந்து உடல் கட்டு குறையாம இருக்கும். அப்போ இவ்வளவு பலனுள்ளதான அந்த பனங்கிழங்கன்னு பாருங்க. இனி இனி வேற ஜெனரேஷனும் கண்டிப்பாக வந்து நாங்கள் இதில் சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்ல ஒரு ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும். அதை விட்டு இந்த மாடர்ன் ஃபுட்டுகளை வந்து இயன்ற அளவெல்லாம் அவாய்ட் பண்ணி இப்படியானதை நாங்களும் சாப்பிடுவோமா இருந்தால் உண்மைக்குமே கண்டிப்பாக நல்லதுதான். பார்த்தீங்களா, இந்த பனங்கிழங்குல இந்த தினம் வந்து எவ்வளவு சத்து இருக்குன்றதை நாங்கள் அறிஞ்சிட்டோம். அப்போ மனப்பூர்வமாக இன்றைய தினம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்ல ஒரு துவையல் பண்ணி வடிவாக சாப்பிட போகிறோம். இப்படி இருக்கிற கிழங்கை வந்து நாங்கள் நல்ல வடிவாக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு பனங்கிழங்கு கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, இப்போ வந்து நாங்கள் அந்த தெருவோரங்களில் வச்சு விற்கிற சந்தையில் விற்கிறவே எல்லாம் வந்து அவங்க வியாபாரத்துக்காக விற்கும் போது என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சூறு ஆயிரம் கிழங்குன்னு பெரிய அண்டாவில் ஒரே டைமாக போட்டு விற்பினா தானே. அப்போ அதனாடி வந்து கண்டிப்பாக இப்படி இந்த பனங்கிழங்குள்ள மேல் தோலோட நான் விற்பினேன். வேணும்னு சொன்னால் மினக்கட்டு இப்படியே இங்கே பாருங்க, இந்த இங்கே வரைக்கும் கட் பண்ணணும். இதை கட் பண்ணி இதெல்லாம் கட் பண்ணி தோல் வாழ்ந்து வியாபாரத்துக்காக செய்கிற வரைக்கும் வந்து இதில் வந்து நேரம் செலவழிக்க போதாது. அப்போ அப்படியாவே என்ன செய்யணும்னு சொன்னால் நிறைய உப்பை போட்டுட்டு அப்படியே தான் நான் விற்பேன். ஆனால் வியாபாரத்துக்காக விற்கிறதுக்கு வந்து நிறைய உப்பு செலவாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தோல்லேருந்து உள் உள் வரைக்கும் பிடிக்கிறேன்னு சொல்லிக்க இப்போ நாங்கள் வந்து எங்கள்கிட்ட வீட்டு தேவைக்காக எடுக்கும்போது பாருங்க, இப்போ எப்படி எல்லாம் கட் பண்ணி அவ்வளோ தோலை வடிவாக உரித்து போட்டு செய்ய போகிறோம்ன்றது. நல்ல பெரிய பெரிய மொத்தம் மொத்த கிழங்கு எல்லாமே இருந்தது. நாம் வந்து உறவுகளுக்கு கொடுக்குறது வந்து நல்லதாக கொடுப்போம்ட்டு எங்கண்ட தேவைக்காண்டு வச்சது. பார்த்தீங்களா, இப்போ வந்து வடிவா இதெல்லாமே இப்படி செய்யணும்னு சொல்லிக்க உண்மைக்குமே அதை பார்த்து எல்லோரும் இப்படி தான் செய்யும். இப்படி இப்படி தான் இப்போ இருக்கிற மீதியான எல்லா கிழங்கையும் வந்து வடிவாக தோல் எல்லாம் வச்சு இப்படி வெட்டி போட்டு தான் நாங்கள் இப்போ விறகு அடுப்பில் வடிவாக உப்பு போட்டு அவிய வைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் பெனங்கிழங்க பாருங்க, வடிவாக மேல் தோல் எல்லாம் சீவி வடிவாக இப்போ என்னென்னு சொன்னால் கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து புட்டு பானைக்காக நாங்கள் அவிக்க போகிறோம். அதனாடி இப்போ இந்த ஷேப்லேயே எல்லாத்தையுமே இப்போ குத்தி குத்தி அடுக்கணும். பாருங்க, வடிவாக கழுவி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, விறகு அடுப்பில் தான் இப்போ புட்டு பானைக்கு கிழங்கை வந்து என்ன ஷேப்பில் அடிக்கிறேன்றதை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் கல் உப்பு போட போகிறோம். கல் உப்பு அப்படியே மூடி வைக்கும், நல்லா வேகரிக்கும்.
ஓகே, இப்போ வந்து பனங்கிழங்கு அவிஞ்சிருக்கோன்னு சொல்லி பார்ப்போம் பாருங்க. சரி, இப்போ வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். இப்போ வந்து பனங்கிழங்கு அவிச்சு கொண்டு வந்துட்டோம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பனங்கிழங்கு துவையலுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், உள்ளி, செத்தல், தேங்காய்ப்பூ, மிளகு. வந்து பனங்கிழங்குக்கு உப்பும் போட்டு அவிச்சு நாங்கள் தானே. இப்போ அதனாடி வந்து தேவையான அளவு உப்பு. இந்த உரலில் தான் துவையல் பண்ண போகிறோம். இப்போ வந்து நாங்கள் பனங்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டோம். நாங்கள் பீலியில் தான் பார்ப்போம் பாருங்கள். ரெண்டாக இப்போ கிளிக்கும்போது நடுவு கலருதே பீலி. இதை எடுத்து அப்படியே சப்பி பார்ப்போம். ஓகே, சப்பி பார்த்து கைக்காமல் அந்த நுனி நல்லா இனிச்சுன்னு சொன்னாலே கிழங்கு நல்ல பதமாக அவிஞ்சிட்டேன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, வடிவாக இப்போ கிழங்கு அவிஞ்சிட்டுது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து பனங்கிழங்கு துவையல் தானே செய்ய போகிறோம். அப்போ அதனாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக இந்த தும்பை வேறும். ஏன்னு சொன்னால் தும்பு இருக்கக்கூடாது. வடிவான முறையில் இப்போ நாங்கள் தும்பை வந்து வேறுவோம். தும்பை வாந்து போட்டு இப்போ உரலுக்கா போட்டு துவைக்கிற நாடி துவை உரலுக்கு ஏற்ற அளவுக்கு, அதாவது வந்து என்ன சொல்கிறது, துவையல் இந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த சைஸ்லையா இப்போ நாங்கள் கட் பண்ண போகிறோம். அறவே தும்ப நல்லா வேறுறதுல தான் இருக்குதுண்ணா. பார்த்தீங்களா, பனங்கிழங்கு நல்ல பதமாக அவிஞ்சிருக்குன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தும்பை வேறும்போது இப்போ கிழங்கு வந்து கையில் ஒட்டி பிடிக்குது. அன்சுயாக்கா சொன்ன மாதிரி நல்ல மாப்பிடிப்பான கிழங்கு தான். அன்சுயாக்கா எனக்கும் கிழங்கு கூட சொல்லிட்டா வந்து இருநூறு கிழங்கு கிட்டேயா திரட்டாமல் என்னென்னு சொன்னால் தான் முக்கியமாக அவாக்கு இப்போ ஒடியல் போட்டு நல்ல விருப்பம். ஒடியல் போட்டு இந்த வடிவாக வச்சு வச்சு சாப்பிட்றவா இப்போ ஒடியல் போடப்போகிறான். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக தும்பெல்லாம் வாழ்ந்துட்டோம்னு சொல்லிட்டு இப்போ இப்படியே எல்லாமே இந்த சைஸ்லேயே வடிவாக தும்பெல்லாம் வாழ்ந்த அப்புறமா துவையலுக்கு ஏற்ற மாதிரி பனங்கிழங்கு எல்லாம் வந்து தும்பெல்லாம் வடிவாக நீக்கி இந்த சைஸ்லேயே கட் பண்ணி வச்சுட்டேன். முதல் வந்து அடுத்ததாக வந்து பாருங்கோ, எல்லா பொருட்களையும் போட்டு நல்ல ஒரு துவையலுக்கு ஏற்ற கலவை செய்து போட்டு தான் அப்புறம் வந்து பனங்கிழங்க போடணும். செத்தலையும் உப்பையும் போட்டு நாங்கள் நல்லா இடிக்கணும். இடித்து போட்டு மீதியான எல்லா பொருட்களையும் போட்டு அப்படியே துவையலுக்குரிய ஒரு பதமாக எடுக்கணும்.
இதுக்குள்ளே வந்து நாங்கள் பனங்கிழங்கு போடுறோம். பனங்கிழங்கு துவையல் வீடியோ எப்படி எல்லாமே அடித்து போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பனங்கிழங்கு துவையல் வந்து ரெடி ஆகிட்டு உள்ளியும் மிளகும் போட்டு தான் அதனாடி வாசனை அப்படியே இருக்குது. இப்போ நான் என்ன செய்யப்பேன்னு சொன்னால் உருண்டை உருண்டையாக்கி போட்டு அப்படியே இப்போ உசாமாவுக்கு கொடுத்து விடப்பேன். அனுவிட்ட நிற்கிறதான ஸோ அவங்கள வந்து பனங்கிழங்கு சாப்பிட்டாங்க, அந்த துவையலையும் சாப்பிட்டு பார்க்கட்டுமென்றது கம்மியாக. ஓகே, இப்போ தேவையான அளவு உருண்டையாக உருட்டி நான் அப்புறம் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்களா துவையலை வந்து நல்லா உருண்டையாக்கிட்டு இந்த சாப்பிட்றதுக்கு பதமாக இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் உருண்டை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சுவாசம் வச்சுட்டு நாங்கள் அரு அனுமாக்களுக்கும் கொடுத்து விடணும். ஃபஸ்ட்டு நாம் சாப்பிட்டு பார்ப்போம். பச்சி ஊறுது. ம் ஒரு உருண்டையிலே உரைப்பு தெரியாது, கொஞ்சம் உருண்டை அப்படியே சாப்பிட்டு கொண்டு போயிருக்கோம் அடுத்தடுத்த உரைப்பு தெரியும். மிளகும் செத்தலும் போட்டதானே. நாங்கள் வந்து தடிமைன்னு சொன்னால் கூழ் வச்சு குடிப்போம். ஆனாலும் வந்து இதையும் சாப்பிடலாம். மிளகு உரைப்பு அப்படி இருக்கும். பனங்கிழங்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குறது வந்து மிளகு முள்ளியும் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சொன்னாங்க இந்த காலை சாப்பாடாகவே இந்த தினம் பனங்கிழங்கு துவையல் வந்து அமைஞ்சிருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து ஸ்டார்டில் பனங்கிழங்கு காட்டி தோலோட காட்டினதுலேருந்து அப்புறமா அவிச்சதுலேருந்து அதுக்கு துவையலுக்கு தேவையான பதமாக உரிச்சதுலேருந்து எல்லாமே செய்முறையாக படிப்படியாக பார்த்துருப்பீங்க. இப்படி தான் பனங்கிழங்கு துவையல்னால செய்து சாப்பிட்றது. இன்றைய தினம் வந்து எங்களோட காலை சாப்பாடாக அமைஞ்சிருக்குது. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான ஆரோக்கியமான ஒரு இயற்கையான உணவுன்னு தான் சொல்லணும். நான் போட்ட சேவையிலையுமே எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்கள் உடம்புக்கு நல்லது. ஓகே, இப்போ வந்து இப்போ இங்கெல்லாம் பனங்கிழங்கு சீசனும் அவிச்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி துவையல் செய்து சாப்பிட்லாம், பல வகையாக நாங்கள் செய்து சாப்பிட்லாம். இப்போ இன்றைய தினம் வந்து இந்த காணொளி வந்து அநேகமாக பனங்கிழங்கு பிரியர்களாக இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். என்ன சொன்னால் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் செல்ல தான் அந்த உரைப்பே இருக்குமேன்னு சொன்னால் பச்சையாக சித்தல் போட்டது மிளகு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் கூட ஃப்ரை பண்ணாமல் அப்படியே பச்சையாக போட்டது. இப்போ சரியாக உரைக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா உமிழ்நீரும் சுரக்குது. ஸோ அப்போ இதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டுட்டு அப்புறமா தண்ணி குடிச்சு தான் சாப்பிடணும்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு உரைப்பு மற்ற உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு. அது மட்டும் இல்லாமல் எந்த விக்கணமுமே இல்லை, அது மட்டும் வடிவாக சொல்லியிருக்குது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதல் முறை அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களிடத்தில் வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சேரும். பாய்.